Hey all, welcome back to our channel. வீடு எப்பவுமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்க சிம்பிளான, ரொம்பவே சிம்பிளான ஒரு ஃபைவ் டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு வந்து இந்த பெட் ஸ்ப்ரெட் தான். காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணி பெட் ஸ்ப்ரெட்டை நல்லா நீட்டாக விரிச்சு விட்டு போய் பாருங்கள். உங்கள் பெட்ரூமே ஒரு நீட்டான லுக்கில் இருக்கும். மறக்காமல் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும்.
செகண்ட் வந்து வார்ட்ரோப் தான். பார்க்குறதுக்கு நீட்டாக அரேஞ்ச் பண்ண மாதிரி இருக்கு இல்லையா? நான் வந்து லாஸ்ட் வீக் தான் அதை வந்து declutter பண்ணேன். Declutter வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் எது போடுற ட்ரெஸ்ஸு எது போடாத ட்ரெஸ் அப்படின்றது மேலே மேலே அடிக்கிட்டே இருந்தால் எனக்கு தெரியாமையே போயிடும் இல்லையா? ஸோ ஒரு ஒன் டே ஒதுக்கிட்டு உங்களுக்கு தோணும், நம்ம கபோர்டு இப்போ க்ளீனாகவே இல்லை அப்படின்னு தோன்றப்ப ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒர்க்கு அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு முன்னாடி இருந்த ட்ரெஸ்ஸு, பழைய ட்ரெஸ் அதெல்லாம் கிடைக்கும். அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வேணும் வேண்டாம் அப்படின்னு பிரிச்சிருங்க. வேண்டான்னு இருக்கிறதுல நல்ல கண்டிஷன்ல இருக்கும் இல்லையா, அதை வந்து யாருக்காவது கொடுத்துடலாம், தெரிஞ்சவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துடலாம். குட் கண்டிஷன்ல இருந்தா மட்டும். இல்ல உங்களுக்கே தெரியும் இது வந்து இனிமேல் போடவே முடியாது அப்படிங்கிறத வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நல்லா இருக்கு ஆனா அது வந்து எனக்கு பத்தல, இல்ல எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ்ஸை யாருக்காவது கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு க்ளீன் ஆன மாதிரியும் இருக்கும், உங்களால வந்து அது அந்த ட்ரெஸ் இன்னொருத்தவங்களுக்கும் கிடைக்கும். ஸோ அதை வந்து மஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. வார்ட்ரோப்பும் க்ளீனா இருக்கும். இது வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து க்ளீன் பண்ணேன். தம்பி, இது வந்து தம்பி ட்ரெஸ், இதோட சாரீஸ், எப்பயாவது போடுற ட்ரெஸ் இதுல வச்சிருப்பேன். ஸோ இது வந்து எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அதை நான் வந்து எடுக்கவே மாட்டேன், அதனால எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். தம்பி ட்ரெஸ் மட்டும் தான் உழஞ்சிட்டே இருக்கும். இதை வந்து நான் நேற்று தான் க்ளீன் பண்ணேன். இதுல இருந்து தேவையில்லாத ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்து யாருக்காவது கொடுக்கறதுக்காக வச்சிருக்கேன். ஸோ வந்து declutter ரொம்ப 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 முக்கியம். Declutter declutter வந்து அடிக்கடி பண்ணுங்க. உங்களால ரொம்ப முடியலன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு ட்ரெஸ்ஸாவது இருக்கும். நீங்க போட முடியாத ட்ரெஸ், இல்லை உங்களுக்கு பத்தாத ட்ரெஸ், இல்லை உங்களுக்கு இனிமேல் போட பிடிக்கல அப்படின்னு ட்ரெஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பா அந்த ஹேக் ட்ரை பண்ணி பாருங்க. வார்ட்ரோப் வந்து எப்பயுமே கிளீனா இருக்கும். ஓப்பன் பண்ண உடனே ஐயா அப்படின்னு இருக்காது, நீட்டா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கிச்சனுக்கு போகலாம்.
கிச்சன் ஒரு ரவுண்ட் பாத்துருங்க. நான் இப்ப எதுவுமே கிளீன் பண்ண கிடையாது. காலையில சமைச்சு முடிச்சதோட அவ்வளவுதான், அப்படியே தான் இருக்கு. ஒரு ரெண்டு பாத்திரம் மட்டும் இருக்கு. ஏன்னா நான் வீடியோ எடுத்துட்டு கொஞ்சம் எடிட்டிங்ல இருந்ததுனால அந்த பாத்திரமும் கழுவ முடியல. ஸோ கிரைண்டர்ல மாவு ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே,
கிச்சன்ல மொத்தம் மூணே மூணு ரூல்ஸ் தான். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். அப்படி வச்சிட்டாலே வந்து இப்ப இருக்க மாதிரியே கிச்சன் எப்பவுமே நீட்டா வந்து மெயின்டைன் ஆயிட்டே இருக்கும். இப்ப நீங்க ஒரு பொருளை எடுக்கிறீங்க, அந்தந்த இடத்துல வச்சீங்கன்னா தான் அப்போ அதுக்கடுத்து கிளீனிங் அப்படின்னு ஒரு டைம் ஒதுக்கணும். இப்ப கையோட அந்த பொருளை அந்த இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா கிளீனிங் அப்படின்ற ஒரு டைம் வந்து என்ன சொல்றது, நம்ம கவுண்டர் டாப்பை தொடச்சி விட்டா மட்டும் போதும், அந்தந்த பொருளை எடுத்து வைக்க வேண்டியதெல்லாம் இருக்காது. செகண்ட் முக்கியமான டிப்ஸ், நிறைய பேர் இதை தப்பு பண்ணிட்டு இருப்போம். பாத்திரத்தை வாங்கி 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 குமிச்சிட்டே இருக்கிறது. எதுக்கு அவ்வளவு பாத்திரம் வாங்குறோம்? இப்ப ரெண்டு பேர் இருக்கோம்னா அதுக்கு தேவையான பாத்திரம் இருந்தா போதும். மூணு பேர் இருக்கோம்னா அதுக்கு தேவையான பாத்திரம் இருந்தா போதும். ஸோ இப்ப ரெண்டு பேர் இருக்க வீட்டுல வந்துட்டு ஒரு அஞ்சாறு பேருக்கு இல்ல பாத்திரம் வச்சோம்னா நீங்க வந்து பாத்திரம் கழுவிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு ஒரு பொருள் இல்லை அப்படின்னா அதை தேடணும்னு மைண்ட் வரவே வராது. அதுக்கு பதிலாக இன்னொன்னு இருக்கு, அப்ப அதை எடுத்து யூஸ் பண்ணலாம்.
அப்போ என்ன ஆகும், பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு பொருள் தான் இருக்குன்னா அந்த ஒரு பொருளை கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டு மூணு இருக்க இடத்துல ஒன்று கழுவு இருக்கா, அப்போ இன்னொன்று எடு, அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெண்டு மூணு பாத்திரம் சேர்ந்துடும். ஸோ எப்பவுமே வந்து மினிமலாக இருக்கணும் பாத்திரம். ரெண்டு பேருக்கு தேவையான பாத்திரம் இருந்தால் மட்டும் போதும். ஸோ எக்ஸ்ட்ராவாக இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம் அப்படிங்கிறத வந்து பேக் பண்ணி மேலே போட்டுருங்க. நான் சில பாத்திரம்லாம் அப்படி தான் வச்சுருக்கேன். மேலே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அட்டைப்பெட்டியில். ஸோ மூணு அட்டைப்பெட்டிலையும் இருக்குது. ஒரு அட்டைப்பெட்டி ஃபுல்லாக தாம்பூலம் இருக்குது. தாம்பூலம்லாம் நம்ம எடுக்க போகிறதே கிடையாது இல்லையா? ஸோ அதெல்லாம் மேலே வச்சாச்சு. ஒன்று ரெண்டு திங்ஸ் இருக்கும் யூஸ் பண்ணாதது, எப்பயாவது எடுக்கிறது, இல்லை இப்போ தேவையே படாதது, அதெல்லாமே மேலே தான் இருக்குது. ஓகேவா? இப்படி இருந்தாலே வந்து கிச்சன் நீட்டாக இருக்கும், நமக்கு பாத்திரம் சேராது. அப்புறம் அப்பப்போ சேர்ற பாத்திரத்தை வந்து அப்பப்போ கழுவிடலாம். மொத்தமாக குமிச்சு போட்டோம்னா நமக்கு அப்படியே கடுப்பாக இருக்கும். கிச்சனும் இப்போ டக்குன்னு யாராவது வராங்க அப்படின்னா கிச்சன் வந்தால் ஒரு கிளம்சியான ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
தேர்டு டிப்ஸ் என்னென்னா, இப்போ பாத்திரம் கழுவ போகிறீங்கன்னா ஆல்ரெடி அந்த கூடையில் சில கழுவுன பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அதை அந்தந்த இடத்துல அடுக்கி வச்சுருங்க. ஈரமாக இருந்ததுன்னா பக்கத்துலேயே வந்து காய வச்சுருங்க. காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். மேலே மேலே அடுக்கிறப்போ காஞ்ச பாத்திரம் மறுபடியும் ஈரமாகும், அடியில் இருக்க பாத்திரத்தை தேட வேண்டியது இருக்கும். ஸோ கிச்சனை பொறுத்த வரைக்குமே போகிற போக்கில் ஒரு வேலையை முடிச்சு விட்டு போயிட்டோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணி கிச்சனை க்ளீன் பண்ணுன்னு உட்கார வேண்டியது இருக்காது.
நான் இப்போ சொன்ன எல்லாமே ரொம்பவே சிம்பிளான விஷயம் தான். பட் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ எப்பவுமே ரொம்ப க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, take care.